Sun டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல் சூர்யா நந்தினி ரெண்டு பேருமே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பொங்கலுக்காக வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் பொங்கலுக்காக நிறைய நியூ ஸ்பெஷல் ஷோஸ் வரப்போது. இந்த ஷோவில் சன் டிவி சீரியல் ஸ்டார்ஸ் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம மூன்று முடிச்சு சீரியல் நந்தினியும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. பொங்கலுக்காக இந்த நியூ ஷோ வரப்போது. சன் டிவி ஸ்டார்ஸ் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பெண்ணே சீரியல்லேருந்து ஆனந்தியும் இந்த ஷோவில் வந்திருக்காங்க. அந்த ஷோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. பொங்கலுக்காக இப்போது நிறைய ஸ்பெஷல் ஷோஸ், நியூ மூவிஸ் எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால serials எதுவுமே டெலிகாஸ்ட் ஆகலை. கண்டிப்பாக சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே சீரியலை மிஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். மூன்று முடிச்சு சீரியல்லையும் சூர்யா நந்தினி ரெண்டு பேருமே பொங்கலை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கிராமத்தில் தான் இப்போ இருக்காங்க. சுந்தரவல்லி திரும்பி வரப்போ சூர்யா மட்டும்தான் வரணும், நந்தினி வரக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கிராமத்தில் ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்துட்ருக்கு. என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட் வரப்போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் நந்தினி பொங்கல் ஸ்பெஷல் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.